பிரபஞ்ச அருள் ஒளிவெள்ளம் பரவி வரும் இறை பிரம்ம வேலை. ஏகனவன் தன்விழா காணும் சபைதனில் அநேக நிலையாய் அமர்ந்து அருள்நிலை காட்டி நிற்கும் அற்புத சிவவேலை. உன்னத உயர் இறை கணங்களெல்லாம் அவ்விழா காண அவ்விழா சிறக்க வந்து அமர்ந்த அற்புத பிரம்ம முகூர்த்த வேளை. இப்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் அப்பிரம்ம வேளைதனில் தவம் காணும் சிவமகா வாலை சித்தனுக்கு அவ்வை நற்பிரம்ம முகூர்த்த நல் நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். ஏற்றம் கொண்டு உயர் இறை சபையாய் விளங்கும் இச்சபையில் நல்நிலையாய் அவன் துணை கொண்டு நடமிடும் அத்துணை சீடர்கள் யாவரும் இறை பிரம்ம வேளைதனில் அமர்நிலை தவம் காணும் உயர் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம் யாம். 1 2 3 என்று வரிசைப்படுத்தி நிற்கும் அருள் பிரம்ம வேளைதனில் கணங்களெல்லாம் அவரவர்களுக்குரிய தலங்கள் தேடி அமர்ந்து தவம் காணும் நல்வேளை இவ்வேளை. அவ்வேளைதனில் இடம் தேடா நிலையில் இகலோகத்தில் இடம் தேடா நிலையில் சூட்சம சபையில் அற்புத நற்பெரும் ஞான தளம் தேடும் சீடர்களாய் அமர்வோர்களுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஒன்றுக்கொன்று இடைவிடா நிலைதனில் கணங்கள் ஆசிகள் பகிர்கின்றன. அகத்தியன் உரை நிறுத்தும் வேளை அவன் உரை தொடங்கும் வேளைக்குள் ஒவ்வொரு வரி இடை நிலைக்குள் கணங்கள் உள்புகுந்து ஆசி கூற எத்தனித்து நிற்கின்ற அற்புத பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை இதுவென்று அவ்வை உரைக்கின்றோம்.
நடந்தேறிய அற்புத சற்சங்க பெருவிழா. இவ்விழாதனில் ஏற்றமுடன் வந்து நின்ற சீடர்கள் தன் மதிமயங்கி தன் கதி நிலை சபையோடு என்றுணர் நிலையில் அமர்ந்தவர்கள். அந்நிலை கொண்டு அமர்ந்தார்கள், இறை நிலை கண்டு அமர்ந்தார்கள் என்று அவ்வை உரைக்கின்றோம். இதுவே உயர் இறை சச்சங்க பெருவிழாதனில் அமரும் நிலை என்று அவ்வை கூறுகின்றோம். எவ்வேளையும் எப்பொழுதும் தன்னிலை உயர்நிலை என்றெண்ணி அவ்வார்த்தைகள் உதிக்காது சித்தன் உதிக்கும் வார்த்தைகளை உள்ளூர ஏற்று நிற்கும் சீடர்கள் அற்புதமாக அவனுக்குள் இருந்து உரை நிகழ்த்துவார்கள் என்று அவ்வை உரைக்கின்றோம். தன்முன் நிலைப்படுத்தா நிலைதனில் எவனொருவன் வலம் வருகின்றானோ அவனை இறை முன்னிலைப்படுத்தும் ஆற்றல் வழங்கும் சபை இச்சபை தலம் என்று அவ்வை இயம்புகின்றோம். சூடிக் கொடுக்கின்ற அத்துணை ஆற்றல்களையும் ஒருவன் தன் சிரசில் ஏற்றாது சிந்தையில் ஏற்றி அமர வைத்து அற்புதமாய் வணங்கி வாழ்த்தி வலம் வருகின்ற பொழுது அவன் சிரசில் சூட்சம முடி சூடுகின்ற அற்புத நிலை பெறுகின்றான் என்று அவ்வை இயம்புகின்றோம். இச்சபையிலிருந்து ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நாளிகை பொழுதும் இறை சபையோடு என்று எண்ணி தன் இகலோக நிலைதனை கொண்டு செல்பவர்கள், வாழ்நிலையில் வளர்ந்து செல்பவர்கள் பரலோகத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மை நிலையில் அவர்கள் பரலோக நிலை கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவ்வை நல் ஆசிகள் வழங்கி ஏற்புடையனர் ஏகாதசி பெருவிழாவும் மகா சிவ இரவு திருவிழாவும் காணும் சபைக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்கி சித்தனுக்கும் சித்தன் உள்ளிட்ட அத்துணை சீடர்கள் யாவருக்கும் பிரபஞ்ச மகாசபையை முதல் நிலை கொண்டு பயணப்படும் அத்துணை சீடர்களுக்கும் அவ்வை நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.